கண்கள் இருக்கும், இரண்டு உதடுகள் இருக்கும், அதற்கு ஒரு நாவு இருக்கும். மனிதனை போல கியாமத்துடைய நாளையில் அது பேசுமா. அந்த ஹஜருல் அஸ்வத் கல் எங்க இருந்ததுங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலிருந்து வருகிற பொழுது சொர்க்கத்திலிருந்து எடுத்து வந்த ஒரு கல். அது வருகிற போது பனிக்கட்டியை போல வெண்மையாக பிரகாசமா அவ்வளவுதான் இருக்கு. அந்த காபிர்கள் பாவம் செஞ்சு செஞ்சு அந்த பாவிகள் எல்லாம் முத்தமிட்டு அந்த பாவ கரைகளை இழுத்து கொண்ட காரணத்தினால் ஹஜருல் அஸ்வத் கருங்கல்லாகவே மாறிவிட்டது. இன்று வரை பாதுகாக்கப்பட்டு ஹஜருல் அஸ்வத் கல் சரித்திரத்தில் எழுதுகிறார்கள், வாழ்க்கையில் சில தினங்கள் அந்த இடத்தில் இல்லை. ஏன் வேற ஒரு நாட்டுல கிருமிதி என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் வந்தான், இந்த கல்லை இந்த நாட்டுக்கு தூக்கி போற போற வழியில அல்லாஹ் அவங்க பூமியில சொறி வாங்கப்பட்டு அந்த கல் கடத்தப்பட்டு ரெண்டு நாட்கள் அந்த இடத்துல இல்ல. ஆனால் அந்த கல் எட்டு துண்டுகளாக பிரிக்கப்பட்டு இன்று வரை ஒட்டு போடப்பட்டதை போல நம்ம சில்வர் குடுவை இருக்குது. சில்வர் குடுவைக்குள்ள பார்த்திருப்போம், மேல இருக்குது ஹஜர் அஸ்வத் இல்ல, அதற்கு மேல ஒரு பிரேம் மாதிரி வச்சிருக்காங்க. எப்படி பெண்களுக்கு ஹிஜாப் மூடப்பட்டிருக்குமோ அதே போல ஹஜர் அஸ்வத் கல்லுக்கும் ஹிஜாப் உண்டு. அந்த இடத்தில நாம் என்ன செய்யறோம்? உதட்டை வைத்து முத்தமிடுகிறோம் அல்லது இஸ்லாம் செய்கிறோம். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகிற பொழுது நேர்ல போய் முத்தம் கொடுத்தா எப்படியோ அதை போல நம்முடைய பாவ கரைகள் ஒரு மேக்னெட் பவர், அந்த பாவத்துடைய கரை பூரா அப்படியே இழுத்துருது. கியாமத்துடைய நாளையில் வந்து இந்த கல்லு பேசுமா, யா அல்லாஹ் ரஹ்மானே, இவர் ஹஜ்ஜுக்கு வந்தாரு, இவர் உம்ராக்கு வந்தாரு, என்னை முத்தமிட்டார் சொல்லி. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லு வருகிற இடம் வருகிற பொழுதெல்லாம் தேம்பி தேம்பி அழுவார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் துளி தாரை தாரையாகி வடியும். சஹாபாக்களிடத்தில் சொல்வார்கள், அருமை தோழர்களே, இது எந்த இடம் தெரியுமா? எல்லா கண்களும் கண்ணீரை கொட்டுகிற இடம் இந்த இடம்தான் என்றார்கள். பாவத்தை நினைச்சு அந்த இடத்துல தௌபா செய்கிற இடம் என்கிறார். துஆ கபூலாகிற இடம் அது. இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல எல்லா பாவ கரைகளையும் உள்வாங்கிக் கொண்டு அது தன்னுடைய நிறத்தையே மாற்றிக் கொண்டு விட்ட அற்புதமான அந்த சொர்க்கத்தினுடைய கல், அதையும் தாண்டி கொண்டு போனா முல்தசம். முல்தசம் சாதாரண இடம் அல்ல.